IPC பிரிவு 6 சட்டத்தின் செயல்பாடு. இந்த பிரிவின்படி இந்திய தண்டனை சட்டத்தில் உள்ள வரையறைகள் மற்றும் விதிகளை சட்டத்தில் உள்ள விதிவிலக்குகளுக்கு உட்பட்டு புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தண்டனை சட்டத்தில் உள்ள அனைத்து விதிகளும் அதன் விதிவிலக்குகளுடன் சேர்ந்து பொருள் கொள்ளப்பட வேண்டும். ஒரே சட்டப்பிரிவு பல விதிவிலக்குகளை கொண்டிருக்கலாம், அவை சட்டத்தின் பொருளை மாற்றக்கூடும். குற்றம் அல்லது தண்டனை குறித்து தீர்மானிக்கும்போது அந்த பிரிவுக்கான விதிவிலக்குகளும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். உதாரணம், ஒரு குற்றச்சாட்டு பிரிவு 300 (கொலை) என்றால், அதன் விதிவிலக்குகள், உதாரணமாக நியாயமான தற்காப்பு போன்றவை, குற்றவாளியின் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதா என்பதில் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றன. இந்த பிரிவானது சட்டத்தின் துல்லியமான பயன்பாட்டை உறுதி செய்ய உதவுகிறது. நீதிமன்றங்கள் இந்த பிரிவை பயன்படுத்தி சட்டங்களை முறையாக வரையறுக்கின்றன. சட்டவிரோத செயல்களை முழுமையாக மதிப்பீடு செய்யவும் முறையான தீர்ப்பு வழங்கவும் உதவுகிறது.